உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
கரணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா சார்?
சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பூமிக்கும் நடுவில் இருக்கிற டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, 12 டிகிரி கொண்டது ஒரு திதி. திதியில் பாதி கரணம், 6 டிகிரி கொண்டது இது.
அந்த கரணாதிபதி அப்படிங்கிறவர் யாரு? அவர் என்ன பண்ணுவாரு?
24 மணி நேரத்தில் உங்களுடைய காலத்தை நீங்கள் எப்படி செலவு பண்ணுறீங்க? நிமிடத்துக்கு ஒரு ட்ரிப் அது மாறும். அது
ம்
இந்த கிரகங்களில் இந்த ஜோதிடத்தின் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, உங்களுடைய ஆறாவது அறிவில் இருக்கிற குணங்கள் தான் கிரகங்களாக வேலை செய்கிறது.
ம்
அதை தான் கடவுளாக வர்ணித்து கொடுத்துருக்காங்க. ஒருத்தன் கையை வெட்டிட்டாங்க, எனக்கு மனசாட்சி உறுத்துதுங்க, அதுக்கு என்ன பரிகாரங்க அண்ணா? ஏன்டா நீ கையை வெட்டினதுக்கு நான் என்ன பரிகாரம் சொல்லணும்? ஒரு கைரேகை எடுக்கலை, ஜாதகத்தை பார்க்கல, எதுவுமே சொல்ல. வந்தவங்கெல்லாம் பரிகாரம் கேட்கறதுலேயே வந்துட்டா, எப்போ உன் செயலை நீ எப்போ மாற்ற போகிற?
இப்போ இந்த கர்ணாதிபதியை எப்படி activate பண்றது?
அந்த நேரம் பார்த்து நீ காரியம் செய்தால் உனக்கு தானாகவே activate ஆக வேண்டாம். அதை உணர்ந்து விட்டால் போதும், அது தானாகவே செயல்படும்.
ஓகே. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். பல முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தயோகி பேரம்பலவாணன். ஸோ அவர் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ பொதுவாக நமக்கு வந்து ஜாதக ரீதியாவோ இல்லை ஆன்மீக ரீதியாவோ நம்மளோட சந்தேகங்கள் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்குற மாதிரியும் பல வெளிநாட்டில் இருந்து இவர்கிட்ட தொடர்பு கொண்டு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இப்போ அவர்கிட்ட சில கேள்விகளுக்கு நம்ம பதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி சார்?
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
அருமையாக இருக்கும்.
பொதுவாக வந்து நீங்கள் நிறைய ஃபாரின் கிளைண்ட்ஸுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுமே வந்து தொடர்ந்து எங்களுக்கு அவரோட இன்டர்வியூ கேளுங்க, இன்னும் நிறைய கொஷின்ஸ் கேளுங்க, எங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது அப்படின்லாம் சொல்லி தொடர்ந்து வந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கரணம். கரணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா சார்?
அதாவதுமா, ஒரு ராசி மண்டலத்தில் 360 டிகிரி இருக்குது. அதில் வந்து 12 ராசிக்கும் 30 30 பாகையாக கொடுத்துருக்கோம். அந்த 30 பாகையில் என்ன பண்ணுறோன்னாக்க, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பூமிக்கும் நடுவில் இருக்கிற டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து திதின்னு நம்ம பிரிச்சுவோம்.
ம்
அது 12 டிகிரி கொண்டது ஒரு திதி. திதியில் பாதி கரணம், 6 டிகிரி கொண்டது இது. அந்த கரணம் தப்பினால் மரணம்.
மரணம்.
இந்த வார்த்தையை இப்படி பயன்படுத்துகிறாங்க. ஆனால் எனக்கு என் முன்னோர்கள் சொல்லினா, கரணம் மாறினால் அதோடைய கரணம்
ம்.
மாறுவதை தான் அதை தப்பினால் என்ற வார்த்தையை அங்கே இடத்துல போட்டிருக்காங்க.
ஓகே.
கரணம் மாறினா அடுத்த கரணம் வந்துடும். ஏன்னு கேட்டால் 12 பாகை வரையும் இருக்கிறது.
ம்.
இந்த கரணம் என்ன குயிக்காக அது மூவ் ஆகுன்றது அது அந்த ஒரே அந்த பாகையில் பார்த்தீங்கன்னாவே ஒரே நாளாக தான் இருக்கும். ஒரே நாளில் 24 மணி நேரத்தில் இந்த திதி கரணங்கள் ஒரே நாளில் 3 கூட வந்துடும், ஒரே நாளில் 2 கூட வரும்.
ஓகே.
அதனால தான் இப்போ எழுதுகிறவங்களும் சரி உணர்றவங்களும் சரி அந்த இடத்துல என்னென்னா திதி தான், ஆனால் திதியில் என்ன கரணம் அது எந்த நிமிடம் வரையும் வந்தது அதை பார்த்து அந்த கரணம் தப்பாமல் கரெக்டாக கணக்கெடுத்து சொல்லணும்.
ம். ஓகே.
இந்த கரண அதிபதி எப்படின்னு கேட்டால் நிறைய பேர் இவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, யோகங்களை செய்யக்கூடியவர் கரணாதிபதி யோகங்கள் கொடுப்பார்.
ம். ம். ஓகே.
என்னன்னு கேட்டால், டேய் எப்படா டிக்கெட் எடுத்தேன்னா, அட நீ வேறு போனடா ஒருத்தன் பிளாக்கில் கொடுத்தா வாங்கிட்டு போயிட்டேன்.
ஓகே.
இந்த கரணாதிபதி என்ன பண்ணிவிடுவான்னா எல்லாம் லைனில் நின்றுட்டு இருப்பான், எல்லாம் அடித்து மோதி நின்றுட்டு இருப்பான்.
ம்.
உடனே அவன் சொல்லுவான், அவன் ஒரு ஆள் ஏதாவது ஒன்று சொல்லுவான், 150 ரூபா சார் டிக்கெட்னுவான். அது 60 ரூபா டிக்கெட்டாக இருக்கும். உடனே அங்கே டக்குன்னு இவன் போவான், 150 ரூபா கொடுத்தவன் வாங்கிட்டு போயிடுவான். டேய் எனக்கு பின்னாடி வரிசையில் இருந்து எப்படா முன்னாடி போனேன்னா, அதை நீ யூஸ் பண்ண தெரில.
ஓகே.
டேய் 150 ரூபா, நான் 150 ரூபாயா இவன் எதிர்பார்த்துட்டு இருப்பான். அவனுக்கு என்ன லட்சியம் என்ன, தான் போகிற காரியத்தில் வெற்றி அடையணும்.
கண்டிப்பா.
வெற்றியின் அதிபதி தான் கரணாதிபதி. அவன் என்ன செய்வான், அந்த நேரத்தில் அந்த மைண்டை கொடுப்பான்.
ம்.
அப்போ இவனுடைய திசாபுத்தி அந்தர சூட்சமங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த 5 பேரில் அந்த கரணாதிபதி எந்த நேரத்தில் உள்ளே வரானோ அந்த நேரத்தில் ஓரைகளும் சேர்ந்துக்கும். 5 எதுவாக இருந்தாலும் 5 பூதங்களும் அந்த பஞ்ச அங்கங்களும் நாள் நட்சத்திரம் திதி கரணம் யோகம் வாரம், அந்த வாரத்தை தான் நம்ம நாள்னு சொல்கிறோம்.
ம். ஓகே.
இந்த 5 பேருக்கும் 5 பேர் இருக்காங்க.
ம்.
இந்த 5 பேரில் அந்த கரணாதிபதி மட்டும் என்ன பண்ணுவார்னா அந்த நேரத்தில் அந்த டெக்னிக்காக பயன்படுத்துவார்.
ஓகே. இப்ப இந்த கரணாதிபதி அப்படிங்கிறவரு யாரு? அவரு என்ன பண்ணுவாரு? ஸோ கர்ணம் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒவ்வொரு கடவுள்னு தனித்தனியா இருக்காங்களா?
எப்பா இந்த ஒரு விஷயத்தில் எப்படின்னு கேட்டால் மனிதர்கள் நல்லா புரியணும்.
ம்.
24 மணி நேரத்தில் உங்களுடைய காலத்தை நீங்கள் எப்படி செலவு பண்ணுறீங்க?
ம்.
ஏன்னு கேட்டால் இங்கே ஓரை கவனிச்சிக்கிட்டே இருக்குது. ஓரை என்ன சொல்லுதோ அந்த ஓரையை என்ன பண்ணணுன்னாக்க, கௌரி பஞ்சாங்கன்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அது 1.5 மணி நேரத்துக்கு ஒரு ட்ரிப்பு செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். அந்த 1.5 மணி நேரத்தில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதை பிரிச்சிங்கன்னா 10 நிமிடத்துக்கு ஒரு ட்ரிப்பு அது மாறும்.
ம்.
அதுக்குள்ளேயே 10 நிமிஷத்தில் அது இது பண்ணும். அது மாதிரி மாறக்கூடியதான் இந்த கரணாதிபதி.
ஓகே.
இவன் 6 பாகைக்கு உள்ள செயல்படுவான். ஒரே நேரத்திலேயே ஒரே நாள்லேயே 2, 3, 4 கூட ஓடியாந்துடும்.
ம்.
3 பேருக்கு அது வந்துடும். அப்போ வரும்போது அந்த கரணாதிபதி யார்? ஒரே நாளில் இந்த ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். இந்த ப்ரோக்ராமில் வந்து நான் என்னை 10 மணிக்கு கூப்பிட்டாங்க.
ம்.
10 மணிக்கு நடக்கலை. ஏன்னு கேட்டால் திடீர்னு ஒரு சூழ்நிலை மாறி போச்சு.
ஆ.
அப்போ பார்த்தீங்கன்னா கரணாதிபதி என்னென்ன பண்ணிவிடுவான்னா அவன் லேட்டாக வருவான்.
ம்.
இவனை இயக்கக்கூடிய சக்தி. இந்த இடத்துல திதி கரணம் யோகா வாரம் எல்லாம் ஒன்றுக்குள் இருக்கும் சக்தின்னு முதல்ல புரிஞ்சுங்க.
ஓகே.
நீ வந்து கடவுளை கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு நீ கடந்து போகிறது எங்கே போகணுன்னா வெளியில் இல்லை, உள்ள அகத்துக்குள்ளே போகணும்.
ம்.
அகத்துக்குள்ளே போய் முகத்தோற்றத்தை கொண்டு வந்து அந்த அகமும் முகமும் சேர்ந்து அதை ஏதோ ஒரு பேரை சொல்லி பல உருவங்களை வழிபட்டு போகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு காரணகர்த்தாவாக இருக்கிறது நீ தான்.
ஓகே.
நம்ம நாம் உணர்ந்து அதுக்குள்ள பக்குவத்துக்கு மட்டும் நம்ம தயாராகிட்டோம்னா அந்த நேரத்தில் உங்க யார் தெரியுமா அதெல்லாம் உணர விடாதாக்குறது.
ம்.
ஒவ்வொரு மனிதனோட பிறவிலையும் ஒரு லவ்லியான விஷயம் இருக்குமா.
ம்.
அஷ்டமாதிபதினு ஒருத்தர் இருக்கார்.
ஆ ஓகே. ஆ.
டேய் இந்த இடத்துல கேட்டை போட்டுரு, அவன் எப்படி போவான்? ஏறி குதிச்சு போகிறான்.
<laughs> ஓகே.
ஐயான்னு கேட்டால் அந்த கரணாதிபதி வந்தான்னா வச்சுங்க, அட போடான்னு ஏறி குதிச்சிருவான்.
ஆ. ஆ.
அவன் யோகாதிபதியாக இருந்தால் யோகாதிபதினு ஒருத்தர் இருக்கான், உள்ளே பூந்து போவான் யோகாதிபதி வந்துட்டான்னா.
கண்டிப்பா. ம். ம்.
அப்புறம் இவனுக்கு பாதகாதிபதினு ஒருத்தர் இருக்கான்.
ம்.
பாப்பா வா, உன்னை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஏறி குதிச்சா வந்தால் இங்கே வா, ஃபெனட்லி கட்டிட்டு போ.
ம். ஓகே.
மாட்டிக்கிறாங்கல்ல, எட்டி பார்ப்பான், வா தம்பி என்னொன்று உள்ள வச்சு திரும்பி ஓடுவான்.
கண்டிப்பா. ஆ.
அப்போ வந்து அந்த யோகம் கரணம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய செயல்திறன்.
ம்.
மனிதனுடைய செயல்திறனை இந்த நேரத்தில் செஞ்சால் இப்படி தான் இருக்கும், இந்த நேரத்தில் இப்படி தான் இருக்குன்னு நம்ம ஜோதிடர்கள் ஆதி காலத்திலேருந்தே நமக்கு ஒரு நெறிமுறைகளை கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம்.
நீ ஏதாவது செஞ்சுட்டு நான் போய் பரிகாரம் பண்ணிட்டு வரேன், அதை போய் நான் இதை வந்து அடையாளம் வச்சுக்கிறேன், இந்த நான் இந்த மாதிரி செய்கிறேன், செஞ்சு பாரு, நடக்குதா பாரு.
ம். ஓ.
அடையாளம் யார் வச்சுக்கணுன்னா நம்மை நாம் அடையாளமாக வச்சுக்கணும்.
ம்.
ஏன்ப்பா நீ பிறந்தாதான் நீ இறப்பே இல்லைன்னு நான் சொல்கிறேனே, உனக்கு இறப்பே கிடையாது. உனக்கு யார் சொன்னா இறப்புன்னு? நீ செய்கிற பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப நீயே இறந்து போயிடுற, அதுக்கு பொறுப்பு இல்லை.
ஓகே.
அப்போ கூட நீ இறக்குறதுன்னா சரீரத்தை மண்ணை எங்கே இருந்து எடுத்த மண்ணிலேருந்து எடுத்த மண்ணில் விட்டுடுற.
ம்.
ஆனால் அந்த ஆன்மா காற்றில் சுற்றுது.
ம்.
இந்த 5 பூதங்களில் மற்ற பூதங்களை சுற்றிக்கிட்டு இருக்குது. அது எப்படி கரையேறுதுன்றது தெரியுமா? இப்போ எனக்கு நிறைய பேர் என்னான்னு கேட்டால், என் தம்பி இறந்து போயிட்டான், இந்த திதியில் வருமானா, அது இதுன்னு நிறைய கேள்வி கேட்குறாங்க.
ஓகே. ஓகே.
அதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய ஒருத்தர் அழகாக இன்னொருத்தர் சொன்னார், நம்மளுடைய உயிர் எப்படி போகுது, அது எப்படி மண்ணுக்கு வந்து எந்த 5 பூதங்களில் எந்த வழியாக வந்ததோ அந்த வழியில் நம்ம பயணிக்கிறோம்.
ம்.
இதை வள்ளலார் வலியுறுத்தி சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா. ம்.
நீங்கள் வந்து அக்ஞான், நீங்கள் உங்க வந்து அந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அந்த 5 பூதங்களும் எந்த விதத்தில் வந்ததோ அதே இடத்த கொண்டு போய் திருப்பி ஒப்படைக்கணும்.
ம்.
அப்படி வரும்போது எல்லா பூதங்களும் அடக்கமாவது எதுனா ஜோதியில் தான் அடக்கமாகுது.
ஓகே.
ஆக மற்ற பொருளில் எல்லாத்தையும் அழிச்சிட்டு தன் கடைசியில் நிற்கிறது ஜோதி ஒன்று தான்.
ம்.
அதுதான் அவர் வள்ளல் பெருமான் அதை வலியுறுத்தினார்.
ம்.
ஜாதி மத பேதம் இல்லை, மரணம் என்பது இல்லை, மரணமில்லா பெருவாழ்வு வாழ முடியும், வாழலாம் என்று அவர் ரொம்ப அறுதிட்டு தெளிவாக சொல்லியிருக்காரு.
ஓகே.
அந்த முறையில் நம்ம வாழ கற்றுக்கணும். அதுக்கு நிறைய எளிய முறைகள்லாம் இப்போ ஒன்று ஒன்றா வரும். இனிமேல் நம்ம மக்கள் அதில் விழிப்புணர்வாக வருவாங்க, அதை நம்ம உணரலாம்.
கண்டிப்பா. ஓகே. ஸோ இப்போ பொதுவாக வந்து கரணாதிபதி வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப நல்ல விஷயங்களை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்ருக்கோம். பொதுவாக ஒவ்வொரு கடவுளுக்கும் வந்து அதற்கான விலங்குகள் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம சிவனுக்காகட்டும் நந்தி இருப்பார், காலபைரவருக்கு நாய் இது இருக்கும். கருணாதிபதிக்கு வந்து ஒரு விலங்கு இருக்கா? ஸோ அவரை வந்து வழிபட்டோம் அப்படின்னா அவர் நமக்கு நன்மையே செய்வார் அப்படிங்கிறது இருக்கா?
அதாவதுமா, ஏண்டா அவன்கிட்ட பேசினா ஏன்டா நாய் மாதிரி குலைக்கிறான், டேய் அவன் என்னடா இப்படி திட்டுறான், அவன் என்னடா எது சொன்னாலும் மௌனமாக போகிறான்.
ம்.
இது குணமா?
ம்.
மிருகங்கள் இல்லை. உன் குணத்தை நீ சரி பண்ணிக்க. அவன் பாரு உளுந்து உளுந்து வேலை செஞ்சுட்டு கிடக்கிறான் பாரு, வீட்டுக்கு உழைக்க மாட்டான், யாருக்கும் உழைக்கிறான், கழுத மாதிரி உழைக்கிறான், என்ன சிங்கம் மாதிரி முறைக்கிறான், புலி மாதிரி பதுங்கிறான்.
ம்.
இது அவன் குணத்தை சொன்னால் அதுக்குன்னு தூக்கி புளியை தூக்கி முன்னாடியில் வச்சுக்க பின்னாடி வச்சுக்கன்னா, எதை முன்னாடி வச்சுக்கன்னா அறிவில் வச்சுக்க சொன்னாங்கம்மா.
ஆ.
அதுதான் அந்த இதுக்குள்ள அடையாளங்களே தவிர, என்ன இந்த மாதிரி காகம் மாதிரி கத்துவான் அந்த குணம், அந்த மாதிரி அவனுடைய சுபாவம் புழு மாதிரி இருக்கும், அது மாதிரி உள்ள குணம்.
ம். ம்.
இவன் எப்போ பார்த்தாலும் அமைதியாக இருக்கிறான், ஆனால் ஏதோ நோண்டிக்கிட்டே இருந்து எதையோ ஒன்று பண்ணி விட்ருவான்.
ம்.
ஏன்னா கடைசியில் இது உங்கள் பையனா இது மாதிரி செஞ்சுவிட்டாங்கன்னுவாங்க திடீர்னு. அது குணம் தானே.
கண்டிப்பா.
இப்போ இந்த கிரகங்களில் இந்த ஜோதிடத்தின் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, உங்களுடைய ஆறாவது அறிவில் இருக்கிற குணங்கள் தான் கிரகங்களாக வேலை செய்கிறது.
ம்.
அதை தான் கடவுளாக வர்ணித்து கொடுத்துருக்காங்க. அதனால் நான் வந்து செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு நான் போய் எங்கேயாவது ஒரு பரிகாரம் பண்ணிட்டு வந்தால் அது சரியாக பண்ணால் நடக்கவே நடக்காது.
ஓகே.
உன்னுடைய செயல்பாட்டுக்குள்ளே தான் எல்லா தெய்வங்களும் இருக்குது. அந்த தெய்வங்கள்ன்றது உருவ வழிபாடில் போகும்போது மன திருப்திக்காக இவங்க சாந்தத்துக்காக இப்போ என்ன நான் இது மாதிரி இல்லாத பார்த்துக்கோன்னு உன் மனசு ஒருநிலைப்படுத்துறதுக்காக ஒரு உருவத்தை காட்டணும்.
ஓகே.
அதையே நான் போய் எல்லாம் பரிகாரம் பண்ணிட்டா, நான் தான் ஏற்கனவே ஒரு ட்ரிப்பு நான் சொல்லியிருப்பேன்.
ம்.
அங்கேருந்து வந்தாங்க, கையை காட்டினா என் கைரகை எடுங்க, எனக்கு பலன் பரிகாரம் சொல்லுங்கண்ணா. இருப்பா, நாங்கள் செய்ய வேண்டிய வேலைலாம் நீயே சொல்கிறேன்னா.
ம்.
ஆமாங்க, மனசார நான் சொல்கிறேங்க, ஒருத்தன் கையை வெட்டிட்டாங்க, எனக்கு மனசாட்சி உறுத்துதுங்க, அதுக்கு என்ன பரிகாரங்கண்ணா. ஏன்டா நீ கையை வெட்டினதுக்கு நான் என்ன பரிகாரம் சொல்லணும்? ஒரு கைரேகை எடுக்கலை, ஜாதகத்தை பார்க்கல, எதுவுமே சொல்ல. வந்தவங்கெல்லாம் பரிகாரம் கேட்கறதுலேயே வந்துட்டா எப்போ உன் செயலை நீ எப்போ மாற்ற போகிற?
ம். ஓகே. கண்டிப்பா.
ஒரு தனி மனிதனுடைய சுய ஒழுக்கமும் பண்பாடும் பழக்க வழக்கமும் இந்த நெறிமுறைகளும் தான் உன்னை பாதுகாக்குமே தவிர, நீ கடவுள்கிட்ட போனாலும் சரி கடவுளை சுற்றினாலும் சரி ஒன்றும் நடக்காது.
ம்.
இதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், நம்மளுடைய அற்புதமான குணங்கள், நம்மள்கிட்ட இருக்கிற அவ்வளோ அற்புதம் உலகமே சைன் பண்ணி விட்டுடுது.
கண்டிப்பா. ம்.
காந்தியை பார்த்தாங்க, காந்தி ஒரு வார்த்தை சொன்னார், சைன் பண்ணிட்டாங்க. இன்னும் நிறைய தலைவர்கள்லாம் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு சாதனை செஞ்சாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? ஆயுதத்தை எடுத்துகிட்டு போனால் எத்தனை கோயில் போய் சுற்றினாங்க அவங்க?
கிடையாது.
அவங்களுக்கு எங்கே நேரம் இருக்குது? ஏன்னு கேட்டால் இவங்க வேலை இல்லாதவங்களுக்கு நான் செஞ்சது தப்புன்னு உணர்ந்த பிறகு அதுக்கு ஏதாவது நான் போனால் உன் குணத்தை மாற்றினால் அத்தனை குணமுடைய அந்த மிருகங்கள் உன்னிடத்திலிருந்து வெளியேறிடும், இல்லாட்டினா அந்த குணம் உனக்கு வந்துடும்.
ம். ஓகே.
என்னோட கடமையை உணர்ந்து நான் வேலை செய்கிறேன்னாக்கா அங்கே அழகாக கழுத வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ம்.
என்ன நல்ல விஷயத்துக்கெல்லாம் செய்கிற வேலையெல்லாம் பதுங்கி பதுங்கி உட்காந்துருக்கானா, டேய் போடா போய் வேலையை செய்டா அன்னு இன்னொருத்தவங்க சொல்லி செய்யாமல் என் வேலை இதுதான், அவன் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டா பரவாயில்ல இருக்கான்.
ஓகே.
சில பேர் அழகாக டியூட்டிக்கு வருவான், அப்படியே நீட்டாக ட்ரெஸ்ஸை போடுவான், இப்படி இப்படி பார்ப்பான், போயிட்டே இருப்பான், சிங்கம் மாதிரி அவன் போயிட்டு இருப்பான். டே அவனை எவன்டா கேட்குறது, அவனுக்கு கடவுள் தானே பார்ப்பான்னு ஒருத்தன் சொல்லுவான்.
ம். ஓகே.
அப்போ நீ வந்த மிரட்டுனா போயிட்ட, ஆனால் அந்த கர்மாவை யார் அனுபவிப்பா? அதுக்கு நீ பரிகாரத்துக்கிட்ட போக முடியாது, இதை நீ தெத்திட்டு தான் அந்தாண்ட போகணும்.
ஓகே.
இதுக்கு தான் மறுபிறவி மறுபிறவியெல்லாம் சொல்கிறாங்கல்ல. ஏன்னு கேட்டால் உன் குணம் நியூட்ரல் கூடியாக இருக்கணும்.
ம்.
பாசிட்டிவாக போனாலும் சரி நெகட்டிவாக போனாலும் சரி நியூட்ரலுக்கு வந்தால்தான் பரிகாரம் வேலை செய்யுமே தவிர, இல்லைன்னா நீங்கள் என்ன ஏமாத்துறதும் நான் உங்களை ஏமாத்துறதும் வாய்ஜாலத்தில் இருக்குதே தவிர ஜோதிட ஜாலத்தில் இல்லை.
ஓகே. ஸோ இப்போ நிறைய நம்ம கர்ணாதிபதியை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். பொதுவாக வந்து இப்போ இந்த ராகு காலம் அப்படின்னா ராகு சாயா கிரகத்துல இருந்து வந்தது. குளிகை அப்படின்னா சனீஸ்வரருடைய பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காரணாதிபதி அப்படிங்கிறவங்க யாரு, எப்படி உருவானாங்க அவங்க ஃபர்ஸ்ட்?
அதுதான் சொல்கிறேன்ல, கரணாதிபதி அந்த திதி 12 பாகை நிழல் கிரகம் இருக்குல்ல, இப்போ சந்திரன் இருக்குது, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் ஒரு கரணம்.
ம். ம்.
அந்த திதி, அந்த திதியில் பாதி கரணம்.
ஓகே.
அந்த ஒரு நாளும் பிரதமை துதியை திருதியை சதுர்த்தி பஞ்சமி சஷ்டி சப்தமி இப்படி வருது இல்லை, அந்த ஏகாதசி துவாதசின்னு அந்த எல்லா திதிகளையும் அதில் பாதி பாதியாக எடுத்தோம்னா கரணாதிபதிகளாக வருவாங்க.
ம். ஓகே.
11 கரணங்கள் திரும்பி திரும்பி வரும்.
ஓகே. ஸோ மொத்தம் 11 கர்ணங்கள் வந்து இருக்கிறது.
11 கரணங்களும் 30 நாளும் பிரித்து கொடுக்கணும்.
ம்.
அந்த வரும்போது இந்த 11 வந்த பிறகு ஒரு 4 கரணம் வரும்.
ம்.
அந்த கிம்ஸ்துக்கணம் அது மாதிரி 4 கரணங்கள் வரும். சகுனம், சகுனி, அனு பாவம்.
ம்.
இப்போ குருக்கும் சனிக்கும் புதனுக்கும் அது மாதிரி பிரித்து கொடுப்பாங்க. அந்த 4 அது எங்கன்னா அமாவாசைக்கும் 4 நாள் முன்னாடி, பௌர்ணமிக்கு 4 நாள் முன்னாடி, இந்த இடத்துல தான் இந்த கரணாதிபதி 4 பேர் அங்கே அட்ஜஸ்ட் ஆகுறாங்க.
ஓகே. ம். ம்.
மற்ற இடத்துலலாம் திருப்பி திருப்பி வரும். ஒரு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப்பாக கரணாதிபதிகள் வருவாங்க. இப்படி வரும்போது நிழலின் ஒரு பகுதி, நிழலின் மறுபகுதி.
ம்.
இப்போ சந்திரனுக்கு மொத்தம் 12 பாகைன்றதில் 6 பாகை, இதில் 6 பாகை. இப்படி உள்ளே இருக்கிற அந்த ஒளிக்கதிர்களை உள்வாங்கும் தன்மையை பொறுத்து இருக்கே தவிர அங்கே மாடு நிற்கல, சிங்கமும் நிற்கல.
ஓகே.
ஏன்னா இதை உணரணும். அது மாதிரி குணம் வரும்.
ம்.
அவங்களுக்கு வந்து சிங்கம் மாதிரி குணம் வரும். இதை வந்து இன்னும் நிறைய போக போக இன்னும் தெளிவாக வந்துடும் பாருங்க. இந்த பரிகாரமே கேட்க மாட்டாங்க பாருங்களேன்.
ஓகே.
ஏன்னு கேட்டால் சுய ஒழுக்கம் வந்துட்டாவே அங்கே பரிகாரத்துக்கே இடமில்லை.
ம். கண்டிப்பா. ம். பொதுவா வந்து கரணாதிபதி வந்து நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கரணாதிபதி என்னோட வாழ்க்கையில activate பண்ணணும், அவர் வந்து என் கூடவே இருக்கணும், ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கணும்னா இப்போ இந்த கரணாதிபதியை எப்படி activate பண்றது?
ஸ்கூலுக்கு எத்தனை மணிக்குமா போவீங்க?
காலைல ஒரு 9:30க்கு.
ஏம்மா 10 மணிக்கு போனான்னா
ஸ்கூல் க்ளோஸ் பண்ணிடுவாங்களே.
க்ளோஸ் பண்ணுவாங்க, உள்ளே விட மாட்டாங்க.
ம்.
அது மாதிரி தான் ஒவ்வொரு கரணமும் ஒரு நாளில் எந்த நேரத்தில் வருதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த நேரம் பார்த்து நீ காரியம் செய்தால் உனக்கு தானாகவே activate ஆக வேண்டாம்.
ம்.
அதை உணர்ந்து விட்டால் போதும், அது தானாகவே செயல்படும்.
ஓகே.
நீ அதை உணராத நான் activate பண்ணுறதுக்கு என்னன்னா இவன் activate பண்ணல, முதல்ல இவன் தப்பு செஞ்சிட்டான்னு தெரிஞ்சுனா அவனுக்கு நீ என்ன சொன்னாலும் அவன் ஏற்றுக்குவான்.
ம். ம்.
தப்பு செய்யாதவனுக்கு போய் நீ இப்படி செய்யினாக்கா எனக்கு தெரியும் போயான்ட்டு போவான்.
ம்.
புரியுதா இல்லையா? அவன் குணம் தானே, தப்பு செஞ்சவனுடைய குணம், தப்பு செய்யாதவனுடைய குணம்.
கண்டிப்பா.
அந்த கரணாதிபதி நான் இந்த திதியில் பிறந்திருக்கேன்னா இந்த கரணம் எனக்கு வருதுன்னா இந்த கரணம், இந்த திதி, அந்த நாள், அந்த நட்சத்திரம், இவைகளை உணர்ந்து இந்த 5 பூதங்களோட இணைச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, அற்புதமான பிரபஞ்சம் உங்களே வேலை செய்யும்.
ம். ம். ஓகே.
அந்த பிரபஞ்சம் வேலை செய்வதற்கு அடிப்படையே கரணாதிபதி தான்.
ம். ஓகே.
அவர் தான் வெற்றி வாங்கி தர்றவர். அவர் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சமயோஜித புத்தி கொடுக்கக்கூடியவர். வெற்றி வகையை சூடணுன்னாக்க கரணாதிபதியை உணர்ந்தால் போதும்.
ம்.
இயக்க நீ ஒன்றும் இயக்க வேணாம், அதே இயக்கிட்டு போயிடும். அது வந்து இயக்கிற நேரத்தில் நீ வேடிக்கை பார்த்துட்டு இருந்துட்டு நீ அடுத்தவன் வெற்றி அடைஞ்சான், ஆஹா வெரி குட், அவன் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கான்வான். நீ நல்லா இருக்கத்தானே உன் கரணாதிபதி வந்து நின்று பார்க்குது.
ஓகே.
நீ அதை மதிக்காத, நீ அங்கே போனதுனால வெளி வார்த்தைகள் கேட்டதுனால உன் செயல்பாடு நின்று விட்டது.
ம்.
அதை போய் ஏற்கிறதில்ல. என்னோட கரணாதிபதி யாருன்னு ஜாதகத்தை கொடுத்து கேட்கும்போது உனக்கு கரணாதிபதி யார்?
ம்.
சரிங்க, இதுக்கு வந்து இப்போ பரிகாரம் என்ன?
ஆ.
சரி, அந்த கிரகத்துக்குடைய சாமி எங்கே இருக்குது?
ம்.
அந்த சாமியை எல்லோரும் ஒரு விதமாக சொல்லுவாங்க. நான் மாத்திரம் அந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும்.
ஓகே.
ஏன்னு கேட்டால் அவங்க பொது விதியாக அண்டத்தில் இருக்கிறத பிண்டத்தில், நான் அண்டத்தில் இருக்கிறது எத்தனை பிண்டத்தில் நான் சொல்லுவேன், பிண்டத்துக்கு கொண்டு வந்துடுவேன்.
ம்.
ஏன்னு கேட்டால் அந்த கணக்கு வச்சு தான் சாமுத்திரிகா லட்சணம்லாம் சொல்கிறது. அதை கணக்கு வச்சு தான் நீ எங்கேயோ இருக்கிறீங்க, அமெரிக்காவில் இருக்காங்க, சுவிஸில் இருக்காங்க, எங்கே இருக்காங்க? அம்மா உனக்கு இந்த இடத்துல இந்த வலது காதில் ஒரு மச்சம் இருக்காமா, உடைய இடது காலில் ஒரு மச்சம் இருக்காமா?
ம். ஓகே.
இருக்குது. ஆ இருக்குங்க. ஏன் உனக்கு அடிக்கடி ஜுரம் வருதா?
ம்.
ஆமாங்க. 4ஆம் இடத்துல சூரியன் இருக்குது, அடிக்கடி ஜுரம் வருது. 3ஆம் இடத்தில் மச்சம் இருக்குது, நல்ல கிரகம் இருக்குது.
ம்.
அதோடைய activate பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் ஆனும்போது பயப்படாத, தைரியமாக இருக்குது.
ஓகே.
வீரியஸ்தானம் தான் 3ஆம் இடம்.
வீரியஸ்தானம் இருக்கா, அங்கே புண்ணாக இருக்கா, அரிப்பு வருதா, சொரீரியா, ஆனால் அங்கே கெட்ட கிரகம் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக 4ஆம் இடம் செயலை வந்து இது இன்னும் ரைஸ் பண்ணி வீணாக்குதுன்னு அர்த்தம்.
ஓகே. ஸோ என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அதுக்கு?
பரிகாரம்ன்றது தான் இந்த கிரகங்களை புரிந்து கொள்வது தான் பரிகாரம்.
ம்.
அந்த புரிய வைப்பவன் தான் ஜோதிடன், புரிந்து கொள்ள வேண்டியவன் தான் மனிதன். புரிந்து கொள்ளப்படி தன்னையே தான் உணர்ந்து விட்டால் இந்த வையகத்தை ஆழத்தக்கவனாயிரல்ல.
ம்.
அதுதான் நாங்கள் ஓடுதளத்தில் நீ அடுத்தவன்ட்டெல்லாம் போகக்கூடாது. என்கிட்ட நீ வந்துட்டு இல்லை, இத்தனையாம் தேதி பிறந்த இன்ன கலர்ஸ் உள்ளே இருக்குது, தாமரை இதழ்னு போட்டிருக்காங்களே, அதே மாதிரி உனக்கு விப்ஜியான்னு சொல்லக்கூடிய 7 நிறங்கள் நடுவில் இருக்குது.
ம்.
அந்த தாமரை இதழ்ன்றது உள்ளே இருக்குது. இந்த கலர் தான் பிடிக்கும், அடுத்த கலரே உனக்கு வராது, நடக்கவே நடக்காது.
ம்.
அது அந்த பிறவி எடுக்கிறதுல நீ எந்த பாவ புண்ணியம் செஞ்சு வந்தியோ அதுக்கு தகுந்த கலர் உள்ளே இருக்கும். இந்த கலரை பிரித்து நாங்கள் ஒரு டைம் டேபிள் மாதிரி ஒன்று கொடுத்துருவோம்.
ம்.
அந்த டைம் டேபிள்லேயும் இந்த கலர் கொண்டு வருவோம். அதை கொடுக்கும்போது அந்த கலர் இந்த கலர்னால் இந்த நேரத்தில் இந்த நிமிடத்தில் இதுதான் நடக்குன்னா அதுதான் நடக்கும்.
ஓகே.
அதை மாற்றவே முடியாது. அங்கே பரிகாரங்கள்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. என்கிட்ட பண்ண தான் இயக்கிட்டே போகுதே. அந்த இதுக்கு பாதையை நீ கண்டுட்டீன்னா உனக்கு கரெக்டாக இருக்கும் டைம்.
ஓகே. அப்ப கர்ணாதிபதிக்கு எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் அதற்கு வந்து உபயோகம் இல்லாமல் தான் போகும் அப்படின்றது.
கருணாதிபதியை உணர்ந்தால் மட்டும்தான் நீ உன்னோட செயலுக்கு வெற்றி கிடைக்கும்.
ம்.
அதுக்கு பரிகாரம் செஞ்சால் வெற்றி கிடைக்காது.
ஓகே.
பரிகாரம் இதை உணர்ந்தால் தானேப்பா நான் உனக்கு வந்து கேட்டு திறக்கிற நேரத்தில் நீ உள்ளே போகணும்.
ம். கண்டிப்பா.
நீ போய் காடை வச்ச அது கேட்டு திறந்துச்சு, நீ மட்டும் காடை வச்சுக்கிட்டே உட்காந்துருந்தேன்னா ஏன் ரொம்ப நேரமாக நிற்கிறேன்னுவான்.
ம்.
இல்லைங்க, திறக்கும் போது நீ என்ன பண்ண, திருப்பி எடு, எழுந்து எடு, திருப்பி வை, வச்சு உள்ளே போ.
ம்.
மெட்ரோ ட்ரெயினில் காட்டுறாங்களே அதே மாதிரி ஒன்றை அலோவ் பண்ணுற நேரத்தில் நீ ஆக்டிவாக இருக்கணும்.
கண்டிப்பா.
ஒன்றை தான் ஆக்டிவேட் பண்ணணும். நீ போய் எந்த தெய்வத்தையும் நீ போய் ஆக்டிவேட் பண்ணாலும் ஒன்றும் நடக்காது.
ம்.
நீ மாட்டிலே ஆக்டிவேட் பண்ணுறது தான் இவங்க சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் இவன் சொன்னால் கேட்க மாட்டான்.
ம்.
சரி விடு, எந்த தெய்வத்தையாட்டையும் விட்டு போயிட்டு வரட்டும். அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது.
ம்.
அங்கே போய் இவனாக திரும்ப இருந்தில்ல, சரி அங்கே போய் 4 பேர் செய்கிறத பார்த்தா இவன் திருந்துவான்னு தான் கோயிலுக்கு அனுப்புறது.
ஓகே. இப்ப பொதுவா அந்த கரணாதிபதி அப்படிங்கிறவரு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறாரு? இவர் தான் 11 கரணாதிபதி இருக்காங்க அப்படின்னு. அது இவர் தான் அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஏம்மா நெருப்பால் கையில் நெருப்பை வச்சா என்னமாகும்?
சுடும்.
சுடுன்னுறது யாருமா சொல்ல முடியும்? நீ உணர்ந்தா தானமா முடியும்.
ம்.
ஏன்னா தண்ணி எடுத்து மேலே ஊற்றினா என்ன ஆகும்? குளிரும்.
ம்.
நல்ல குளிர் நேரத்தில் தண்ணி எடுத்து இன்னும் ஊற்றினா இன்னும் குளிரும்.
ஆமா.
அது மாதிரி இந்த திதிகரண யோகம்லாம் உணர்வுகள்.
ஆ.
அந்த உணர்வுகளை நீ உணர்ந்தால் மட்டும்தான் உன்னை விட பொக்கிஷமானவன் யாரும் கிடையாது.
ம்.
இந்த ஜோதிடம் என்ன சொல்ல வருதுன்னா, நீ ஒரு பொக்கிஷமானவன். கூன் குருடு செவிடு பேடின்றி பிறத்தல் அரிது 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 மானிடராய் பிறத்தல் அரிது. நீ மிருகம் இல்லையே, ஏன் உனக்கு குணம் மாத்திரம் மிருக குணம் இருக்குது?
ஓகே.
புரியுதா இல்லையா?
ம்.
அப்போ எங்கே இருக்குது? அன்பே சிவம், அறிவே யுகம்.
ம்.
நீ அன்பாக இருந்து பார், கிரகங்கள்லாம் உனக்கு அடிமை.
ஓகே.
நீ அங்கே ஆணவம், கண்மம், மாயை, இந்த அந்தகரணங்கள் மனசில் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நாலு அந்தகரணத்தில் உன்னோட மாயையானது ஒன்றா இழுத்துக்கிட்டு போவோம்.
ம். ம்.
அதுக்குள்ளே போய் சிக்கிக்கிட்டீன்னா நீ உணர்றது கஷ்டமாயிடும். நீ இதெல்லாம் உணர ஒரு காலையில் நேரத்தோடு எழுந்திரி, கையெடுத்து கும்பிடு, உன்னை இந்த இன்றைய என் தாய் தந்தையருக்கு இந்த மண்ணுக்கு நான் நன்றி சொல்கிறேன்னு சொல்கிற ஒரு மனப்பக்கம் வந்துட்டுனா அங்கே கருணை பிறந்துடும்.
ஓகே.
அந்த கருணை பிறந்தவுடனே இந்த காலையில் எழுப்புற குணம் வரும்போது அங்கே வந்து உங்களுக்கு தானாகவே ஜோதி தெரிஞ்சிடும். அதை வச்சுட்டு கண்ணை மூடிட்டுனாவே உள்ளே இருக்கிற 7 சக்கராச நமச்சிவாயம் என்ற பஞ்சாசரமும் அகார உகாரம்ன்ற ரெண்டும் சேர்ந்து 7 சக்கராசும் 7 நிறங்களில் இயங்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
இதுதான் வித்யான்னு சொல்கிறோம்.
Okay, okay.
உடம்புல இருக்கிற அந்த 7 நிறங்கள் வெளியில் இருக்கிறத அண்டத்தில் இருக்கிறத பிண்டத்தில் காட்டி இதை இயக்கு.
ஓ!
இதுக்குள்ளேயே கரணங்கரணம் எல்லாமே அதுக்குள்ளே அடக்கும்.
ம்.
இதுதான் அந்த கரணாதிபதி உன்னை இயக்காத விடமாட்டான். அப்போ வெற்றி தோல்வியில் நிறைய தோல்வி அடையுதுன்னா யாரா நம்ம தோல்வி அடைய வைக்கிறதுன்னு தேடுறீல்ல.
கண்டிப்பா. ம்.
இப்போ வந்துட்டீங்களா கரணாதிபதி கிட்ட.
கண்டிப்பா.
இது இந்த நேரம் கரணம் என்பது வெற்றியை தேடி தர்ற நேரம்.
ம்.
அந்த நேரத்தை நீ உணர்ந்து விட்டால் உனக்கு வெற்றி வாகை உண்டு.
ஓகே.
நம்ம பிறந்ததே வெற்றி அடைய தானே.
கண்டிப்பா.
அதுதான் கருணாதிபதியோட வேலை.
பொதுவா வந்து இந்த கர்ணம் தப்பினால் மரணம் அப்படின்னு வந்து அந்த ஒரு பழமொழி வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ கர்ணம் அப்படிங்கிறவர் யாரு? கரணாதிபதி நமக்கு என்ன செய்வாரு? என்ன விஷயங்கள்லாம் கொடுப்பாரு? ஸோ எப்படி அவரை activate பண்றது, அவரை எப்படி வழிபடுறது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நீங்க இந்த ஒரு நேர்காணல்ல எங்களுக்கு பயனுள்ள தகவல்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிம்மா, நன்றி.
சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயாவிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9342115466 என்ற எண்ணிற்கு Whatsapp பில் உங்களது பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு Whatsapp மூலமே தகவல் அனுப்பப்படும்.